வணக்க மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. பிரதமர் மோடியை சந்திக்கும் ஓபிஎஸ் கடிதம் அனுப்பிய அடுத்த நாளே அனுமதியாம், உற்று கவனிக்கும் அதிமுக. வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். அதாவது தமிழ்நாடு வரும் பிரதமர் நரேந்திர மோடியை சந்திக்க முன்னாள் முதல்வரும் ஓ பன்னீர்செல்வத்திற்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளதா. அதாவது நேற்று பிரதமர் மோடியை சந்திக்க ஓபிஎஸ் அவர்கள் நேரம் கேட்டு கடிதம் எழுதிய நிலையில்தான் இன்று நேரமும் அதுக்கான உதவியும் ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்று கூறலாமா. இந்த சந்திப்பு தமிழக அரசியலில் முக்கியத்துவம் வாய்ந்த பார்க்கப்படுகிறது. அது மட்டுமின்றி பிரதமர் நரேந்திர மோடி இரண்டு நாள் பயணமாக தமிழ்நாடு வருவார். நாளை மற்றும் நாளை மறுநாள் பிரதமர் மோடி தூத்துக்குடி மற்றும் அரசியல் மாவட்டங்களில் நடக்கும் நிகழ்ச்சிகளில் கண்டிப்பாக பங்கேற்கிறார். நாளை தூத்துக்குடி விமான நிலையத்தில் ரூபாய் முன்னூற்றி எண்பது கோடி மதிப்பிலான சர்வதேச தரத்தில் விரிவாக்கப்பட்ட புதிய முனையத்தில் மோடி கண்டிப்பாக அதை திறந்து வைக்கப் போகிறார் என்று கூறலாமா. அதேபோலதான் மதுரை போடி இடையிலான மின்மயான ரயில் வழித்தடம், தூத்துக்குடி துறைமுகம், ஆறு வழிச்சாலை, கூடங்குளம் அணுமின் நிலையம் பரிமாற்ற அமைப்பு பணிகளுக்கு அடிக்கல் நாட்டுதல் உள்ளிட்ட ரூபாய் நாலாயிரத்தி ஐநூறு கோடி மதிப்பிலான திட்டங்களை மோடி நாட்டுக்கு அர்ப்பணிக்க உள்ளார். இந்த நிலையில்தான் தமிழ்நாடு வரும் பிரதமர் மோடியை சந்திக்க ஓபிஎஸ் அவர்கள் நேரம் கேட்டு கடிதம் ஒன்றை எழுதியுள்ளார் என்று கூறப்படுகிறதா. அதாவது அந்த கடிதத்தில் எனது தொகுதியுடன் தொடர்புடைய மதுரை மோடி இடையிலான ரயில் பாதையின் மின்மயாக்கல் உள்பட பல முக்கிய திட்டங்களை தொடங்கி வைக்கிறார், தூத்துக்குடி வருகிறார் என்பதை அறிந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த முக்கியமான சந்தர்ப்பத்தில் தூத்துக்குடி விமான நிலையத்தில் உங்களை வரவேற்கவும் வழி அனுப்பவும் அனுமதி கிடைத்தால் அது எனக்கு மரியாதை மற்றும் பாக்கியமாக இருக்கும் என்று அவர் அந்த கடிதத்தில் எழுதியிருந்தாராம். அதிமுக பாஜக கூட்டணி அமைக்கப்பட்ட நாளிலிருந்தே பாஜகவினரால் ஓபிஎஸ் அவர்கள் ஓரங்காட்டப்பட்டு வருகிறார். தேசிய ஜனநாயக கூட்டணியில் கூட ஓபிஎஸ் இருப்பதாக கூறிக்கொண்டாலும் அதிமுக தரப்பு இதுவரை யாரும் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. இதனிடையே தான் மதுரை வந்த மத்திய அமைச்சர் அமித்ஷாவை கூட சந்திக்க ஓபிஎஸ் தரப்பு முயற்சித்தும் அதற்கான நேரம் அதற்கு ஒதுக்கப்படவில்லை என்றே கூறலாமா. அது மட்டுமின்றி இதனை அமித்ஷா தங்களை சந்திக்காமல் சென்று வருத்தம் என்று ஓபிஎஸ் அவர்கள் கூறியிருந்தார். ராமநாதபுரம், தேனி, சிவகங்கை உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓபிஎஸ் அவர்களது தரப்புக்கு இன்னும் கணிசமான ஆதரவு கண்டிப்பாக இருந்து வருகிறது. இதனால் பாஜக கூட்டணியில் மீண்டும் இணைய வேண்டும் என்பதில் ஓபிஎஸ் கண்டுவர்கள் தீவிரமாக உள்ளார் என்றே கூறலாமாம். இந்த நிலையில் தான் தூத்துக்குடி வரும் பிரதமர் மோடியை சந்திக்க ஓ பன்னீர்செல்வத்திற்கு நேரம் ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. பிரதமர் மோடியின் ஓபிஎஸ் சந்திக்கும் பட்சத்தில் அது தமிழக அரசியலே கண்டிப்பாக ஒரு திருப்புமுனையாக இருக்கும் என்று கருதப்படுகிறதா. ஏற்கனவே செப்டம்பர் நாலில் மதுரையில் ஓபிஎஸ் அவர்கள் தரப்பில் மாநாடு ஒன்று நடத்த உள்ளதாக அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில்தான் இந்த மாநாட்டிற்கு பின் ஓபிஎஸ் அவர்கள் தரப்பை அதிமுக கூட்டணிக்குள் கொண்டு வர பாஜக முயற்சிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கான முதற்கட்டமாகத்தான் பிரதமர் மோடியை சந்திக்க ஓபிஎஸ் அவர்கள் நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது. சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒன்பது மாதங்களே உள்ள நிலையில்தான் இன்னும் சில மாதங்களில் கூட ஓபிஎஸ்ஸின் பாதை எந்த பக்கம் செல்வது என்பதே முடிவாகப்படும் என்று பார்க்கப்படுகிறது. அது மட்டுமின்றி மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.